அன்பர்களே, இன்று அமாவாசை. கோடியக்கரை குழகர் எனப்படும் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு செல்வோம். நாகை மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து அகத்தியன் பள்ளி வழியாக தெற்கே சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோடியக்கரையில் இந்த கோயில் உள்ளது. கடற்கரை தலம், குழக முனிவர் வழிபட்ட தலம் தென்கோடியில் இருக்கிறது. ஆகவே இது கோடிக்கரை குழகர் கோவில் எனப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை தேவர்கள் பருகிய பின்னர் மீதமிருந்ததை வாயு பகவானிடம் கொடுத்திட அவர் அதை எடுத்து செல்லும் போது அசுரர்கள் சூறாவளியை உருவாக்கினர். உடனே வாயு பகவான் முருகப்பெருமானை மனத்தால் வணங்கி அமிர்த கலசத்தை தவறவிட்டார். அதை முருகப்பெருமான் தாங்கி பின்னர் அதனை தேவர்களிடம் ஒப்படைத்தார். இதனால் மகிழ்ந்த தேவர்கள் முருகனுக்கு நீலோத்பல மலரை பரிசாக அளித்தனர். இத்தலத்தில் அருளும் முருகப்பெருமான் தன்னுடைய கரங்களில் நீலோத்பல மலரையும் அமிர்த கலசத்தையும் தாங்கிய வண்ணம் காட்சி தருகிறார். அமிர்த கலசத்திலிருந்து சிந்திய துளிகள் சிவலிங்கமாக உருப்பெற்றது. அதுவே அமிர்தகடேஸ்வரர் என போற்றி வணங்கப்படுகிறது. இக்கோவிலுக்கு அருகில் உள்ள மணல் மேட்டில் ஸ்ரீ ராமர் பாதம் உள்ளது. அங்கிருந்துதான் இலங்கை நகரத்தை ஸ்ரீமர் ராமர் பார்த்ததாக ஐதீகம். ஆலயத்திற்கு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அக்னி தீர்த்தம் எனப்படும் கடலும் ருத்ரகோடி தீர்த்தமும் உள்ளது. ஆலயத்துள்ளே அமுத கிணறு உள்ளது. ஸ்வேத முனிவரின் மகன் பிரம்மன், சித்தர்கள், நாரதர், இந்திரன், குழக முனிவர் ஆகியோர் வழிபட்ட தலம். சுந்தரர் தேவாரம் பாடிய தலம். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி போற்றிய பதி. இங்குள்ள கடலில் ஒரு முறை நீராடினால் ராமேஸ்வரத்தில் 100 முறை நீராடிய பலனை பெறலாம். எனவே இது ஆதிசேது எனப்படுகிறது. எனவே ஆடி தை அமாவாசைகளிலும் பிற அமாவாசைகளிலும் மக்கள் இங்கு நீராட வருகின்றனர். இந்த தல விநாயகரும் அமிர்த விநாயகர். கடற்கரையில் உள்ள சித்தர் கோவிலில் சித்தர்கள் பலர் இன்றும் வாழ்வதாக நம்பிக்கை. கிழக்கு நோக்கிய 7 நிலை ராஜகோபுரம், உள்ளே நுழைந்தால் பலிபீடம், அதனை அடுத்து 16 கால் முன் மண்டபம், அதனை கடந்து சென்றால் நேரே மூலவர் அமிர்தகடேஸ்வரர் சன்னதியும் உள்ளன. மூலவர் கிழக்கு நோக்கி சதுர வடிவ ஆவுடையுடன் சுயம்புலிங்க மூர்த்தமாக உள்ளார். இறைவி அஞ்சனாட்சி என்னும் மையார் தடங்கண்ணி சன்னதி உள்ளது. முன் மண்டபத்தில் தெற்கு நோக்கி உள்ளது. இப்பகுதி காட்டுப்பகுதி என்பதால் மக்களின் பாதுகாப்புக்காக காடுகிழாள் என்னும் துர்காதேவி சன்னதியும் உள்ளது. சுவாமி கருவறையை நோக்கி கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, லிங்கோத்பவர், துர்க்கை உள்ளனர். இடது கையால் அமிர்த கலசம், மற்ற கரங்களில் நீலோத்பலம், பத்மம், அபயம், வஜ்ரம், வேல் முதலியவற்றை ஏந்தியவாறு சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். திருவாசி, மயில், முருகன் மூன்றும் ஒரே கல்லால் ஆனவை. தட்சிணாயன உத்தராயண புண்ணிய காலங்களிலும் மகோதயம் அர்த்தோதய நாட்களிலும் ஆடி தை மகாலய அமாவாசை நாட்களிலும் பிற அமாவாசை நாட்களிலும் இங்கு கடலில் நீராடி பித்ரு வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. சரியாக பேச்சு வராத குழந்தைகள் இங்கு வந்து முருகனுக்கு அபிஷேகம் செய்த தேனை பருகச் செய்தால் நல்ல பேச்சு திறன் உண்டாகும். முருகனுக்கு சண்முகார்ச்சனை செய்து வழிபடுவது எல்லா நலன்களையும் தரும். வைகாசி விசாகத்தையொட்டி 10 நாட்கள் பெருந்திருவிழா, ஆனை திருமஞ்சனம், விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி, தைப்பூசம், மகா சிவராத்திரி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நவகிரகங்கள் ஒரே வரிசையில் உள்ளதால் இது கோளிலி தலமாகும். மகாமண்டபத்தில் குழக முனிவரின் சிலை உள்ளது. பித்ருதோஷம் போக்கி ஆயுள் பாவம் அளித்து நம் வாழ்வை சிறப்பாக்கும் கோடியக்கரை ஸ்ரீ அஞ்சனாட்சி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் எனப்படும் குழகரை போற்றி வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.